நம்ம கீழ விழுந்தாலோ, இல்லை யாரோ அடித்தாலோ, யாரோ இல்லை நம்ம அம்மா அப்பா, நம்மளுடைய அண்ணா தம்பி அக்கா தங்கச்சி, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அடித்தாலோ கிள்னாலோ, இல்லை நம்மக்கிட்டேருந்து ஏதாச்சும் பிடுங்கிட்டாலோ, தூக்கத்துலேருந்து எழுப்புனாலோ, இதில் எது பண்ணாலும் நமக்கு பிடிக்கலை அந்த டைம் அப்படின்னும் போது உடனே நமக்கு வலிக்குதுன்னு சொல்லி ஓன்னு கத்தி அழுவோம். ஆக்சுவலாக வந்து உண்மை என்னென்னா வலிக்காது, ஆனால் நமக்கு அது பிடிக்காது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு ஏதாச்சும் பிடுங்கிட்டாலும் நமக்கு பிடிக்காது, அதுக்காக நம்ம ரியாக்ட் பண்ணுவோம். அப்படி இல்லை தூங்குறது வந்து ஒரு வேளை நமக்கு தூக்கம் இன்னும் தேவைப்பட்டிருக்கும், ஒரு வேளை அவங்க எழுப்பிட்டாங்கன்னா <clears throat> அதனால் சும்மா வலிக்கிற மாதிரி. ஆக மொத்தத்தில் வலிக்காத ஒரு விஷயத்துக்காக வலிக்கிற மாதிரி அழுவோம். ஆனால் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைஃப்பில் எவ்வளவோ அடி விழுது. சொல்ல சிலது சொல்கிறோம், பலது சொல்கிறதே இல்லை. ஏன்னா என்ன சொல்லுவாங்க, அதை ஃபேஸ் பண்ணுறவங்க அந்த ஒரு சூழல் கஷ்டத்தில் அந்த வலியை சுமக்கிறவங்க வந்து சொல்லும்போது அதை மற்ற பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னா அது ஒரு கோமாளித்தனமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம அதை வெளிப்படுத்துறதால நமக்கு பிரயோஜனம் இருக்குது இல்லைன்றதை தாண்டி வெளிப்படுத்தும் போது அவங்க நம்மளை இன்னும் என்ன சொல்லுவாங்க, ஷேம், அதை கிண்டல் பண்ணிடுவாங்க அப்படின்றதுனாலே வந்து மோஸ்ட்லி வந்து எல்லா இடத்துலையும் அதை அவாய்ட் பண்ணிடுறோம். நம்ம அதை நம்ம சொல்லிக்கிறத விரும்புறது கிடையாது. ஆக்சுவலாக அதை தான் நான் சொல்ல வரேன். என்ன அப்படின்னா, நமக்கு எவ்வளோதான் வலி இருந்தாலும் நம்ம அதை காட்டுறதில்ல. குழந்தை பருவத்தில் பாருங்க, வலிக்காமலே வலிக்கிறதா ஒரு ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுவோம். பட் ஆனால் வளர்ந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் தாண்டி அமைதியாக பொறுத்து என்னது தாங்கி தாங்கி சுமை தாங்கியாகவே மாறிடுறோம் எல்லாருமே. நான் நீங்கள் அப்படின்னா ஒரு சிலர் சொல்ல, அதுலேயும் ஸ்பெஷலி வந்து கேர்ள்ஸ் நான் நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். கல் ஏன்னா பிறக்கிறது ஒரு இடத்துல, அங்கேருந்து கல்யாணம் பண்ணி இன்னொரு இடத்துக்கு வராங்க. அங்கே வந்ததுக்கப்புறம் எல்லாரையும் அனுசரித்து எல்லாரையும் புரிஞ்சுக்கணும். Hi, hello, good morning, அதெல்லாம் ஒரு வகையில் புரிஞ்சு செட் ஆகி ஃபேமிலி ரன் பண்ணும்போது வேறு வேறு பிரச்சனை. பிரச்சனை ஒன்று ரெண்டு இப்படி அப்படி தான் சொல்கிறதுக்கு இல்லை. Hi, good morning Prabhakaran. ஆக மொத்தத்தில் வலிச்சாலும் அழ முடியாத ஒரு ஸ்டேஜ் வந்து போதும் போதும் லிஸ்ட் ரொம்ப பெருசாக போகுதா? ஆமாம் ஆமாம், ரொம்ப பெருசாக போகுது. இல்லை நான் எப்படி சொல்கிறது, இல்லை இது இன்றைக்கி பேசுகிற தோல்ச்சா அதான் அதை பேசுகிறது ஒரு டாப்பிக்காகவே. ரவத்திரம் பழகு. ஹாய் பிரபா. வணக்கம் ராஜசேகரன் பிரதர், எப்படி இருக்கீங்க? Good morning. Like போடாதாங்க போட்டுடலாமே. இத்தனை பேர் கமெண்ட் பண்ணிட்டீங்க, லைக் மட்டும் ரெண்டு தான் இருக்குது. ஏதோ ஸ்மெல் வருது, அது ஏதோ ஒரு மாதிரி நொடியாக இருக்குது.
காலையில அழ வைக்கிறேன்னா. நல்லா இருக்கேன் பிரபாகரன் பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காஃபி குடிச்சிட்டேன். Thank you Gaja. Prabhakar, நீங்கள் எந்த ஊர்? அப்படிங்களா பிரதர்? ஓகே. அத்தாச்சிக்கு மீனிங் என்ன? அத்தாச்சி அப்படின்னா என்னது? அக்கான்னு அர்த்தமா? என்ன அர்த்தம் சொல்லுங்க, எனக்கு புரியல. சென்னை தான்ப்பா பிரபா, சென்னை. ஆனால் சென்னையில் எங்கெல்லாம் அக்யூரா.